வணக்கம். இருபத்தாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் நவரத்தினம் சர்வேஸ்வரி அவர்களின் திதியை முன்னிட்டு அவர்களின் பிள்ளைகள் பெருந்தன்மையுடன் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் பணி செய்ய நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். இத்தகைய அன்பளிப்பு செயல்கள் மறைந்தவரின் ஆத்ம சாந்திக்காக மட்டுமன்றி சமூகத்தில் உள்ள முதியோரின் நலனுக்கும் பெரிதும் துணை புரிகின்றன. அமரர் நவரத்தினம் சர்வேஸ்வரி அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம். அவர்களின் பிள்ளைகளின் குடும்பம் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்க இறைவன் அருள் புரிவானாக. நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
சுமக்கிறேன் அதை என்றும்.